வீடு வாங்குதல் என்பதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய இரண்டு விடயங்கள் இருக்கின்றன.
இந்த லீஸ் ஹோல்டில் மிக அவதானமாக எங்களோட மக்கள் அதை வாங்க பார்க்க வேணும்.
இந்த வட்டி வீதம் தொடர்பாக இப்பொழுது வெளிவந்திருக்கின்ற விடயம் என்ன?
பண வீக்கத்தை குறைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆகவே அதற்காக வேண்டி இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு
இருப்பது இரண்டே இரண்டு மாதங்கள். இந்த 2 மாதங்களுக்குள் வீடு வாங்க விரும்புகின்றவர்கள், வீடு வாங்க வேண்டும் என்று முயற்சிப்பவர்களுக்கு ஒரு நல்ல நாட்கள்.
முதல் தரம் வாங்குறவர்களுக்கு நாங்கள்
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner. வணக்கம் ராஜன் அவர்களே.
வணக்கம்.
கடந்த ஒரு சில வாரங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வீடு தொடர்பாக, வாங்குவது தொடர்பாக, வீடுகளை வாங்குபவர்கள் வாடகைக்கும் விடலாம் இல்லையா?
ஓமோ,
இவை பற்றி நீங்கள் பல்வேறு விடயங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வீடு வாங்குதல் என்பதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. அவை எவை என்பதை இப்பொழுது நீங்கள் தெளிவுபடுத்துவீர்கள் என்று நம்புகின்றோம்.
நல்ல விடயம், நல்ல கேள்வி. நாங்கள் முன்னர் கதைச்ச ரெண்டு விடயங்களும் நிச்சயமாக நிறைய மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு.
அப்படியா?
இன்றைக்கு எல்லா மக்களுமே தாங்கள் ஒவ்வொருவருத்தரும் ஏன் நாங்கள் வீடு வாங்காமல் இருக்கிறோம் இப்படியான உணர்வுகளை தூண்டி விட்டதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணி நன்றி தெரிவிக்கணும்.
ம்.
அப்போ அந்த காலத்திலேயும் இதில் இந்த பங்களிப்பும் கூட விஷயம் நிறைய இருக்குது. என்ன சொன்னால் அந்த காலத்திலேயும் இதுக்கான விஷயங்கள்ல என்னோட சேர்ந்து பல விடயங்களை செய்திருக்கிறீங்களா. அந்த மக்களோட பொருளாதாரத்தை நான் தூக்கி விட்டதில் உங்களோட பங்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய இருக்குது உங்களோட பங்கு.
நன்றி நன்றி நன்றி.
அப்போ அந்த வகையில் இப்போவும் நீங்கள் கதைச்ச விடயங்கள் எல்லாம் நிறைய போயிருக்குது எங்களுடைய விடயங்கள். அப்போ எல்லா மக்களும் அந்த முதல் தரம் வீடு வாங்கணும் என்றவைகளுக்கு நாங்கள் போன ரெண்டு தரம் நடந்த விடயங்கள் வந்து கதைச்ச விஷயங்கள் அவைகளுக்கு நிறைய போய் சேர்ந்துருக்கு. அப்போ அந்த வகையில் அவைகள் நிறைய பேர் என்ன கால் பண்ணி முதல் தரம் வீடு வாங்குறவ நிறைய பேர் கிட்டத்தட்ட தமிழ் மக்களில் பிரித்தானியாவில் இருக்கிற தமிழ் மக்களில் 40 to 50% வாடகை வீட்டில் நிற்கணும்.
ம்
அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றதங்க ஒரு 25% மக்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் வச்சிருக்கணும்.
ம்.
அப்போ ஒரு 25% மக்கள் ஒரு வீட்டோட இருக்கணும். அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதால என்னுடைய டார்கெட் எல்லாம் என்னென்னு சொன்னால் அந்த 40% இருந்து 50% வரையும் அந்த வீடு இல்லாமல் இருக்கணும். அப்போ அவைகளுக்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுக்கணுமென்ற ஒரு விடயத்தை தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதோடு அந்த வீடுகளில் ரெண்டு விடயம் இருக்கு.
ஓ, சொல்லுங்க.
ஓ, அதை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு விடயத்துக்கும் பார். ஒன்று வந்து ஃப்ரீ ஹோல்டாக நாங்கள் வீடுகளை வாங்குறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் லீஸ் ஹோல்டு. இந்த லீஸ் ஹோல்டில் மிக அவதானமாக எங்களோட மக்கள் அதை வாங்க பார்க்க வேணும். மற்றது மேக்சிமம் அவையல் ஃப்ரீ ஹோல்டாக வாங்கத்தான் முயற்சி செய்ய வேணும். ஏன்னா லீஸ் ஹோல்டுன்னு சொல்லிக்குள்ள வங்கியல் வந்து உதாரணத்துக்கு ஒரு 100 இயர் அந்த லீஸ் இருக்குன்னு சொன்னால் வங்கியல் வந்து அந்த இறங்க இறங்க அந்த 100 இயர்ல இருந்து 95 90 85 இறங்கைக்குள்ள அந்த வங்கியல் கடன் தர மறுப்பினா.
ம்
ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதுக்கான உரிய லேண்ட்லோட் ஒருத்தர் இருப்பார், அந்த ஓனர் ஒருத்தர் இருப்பார், அந்த லீஸ் ஹோல்டுன்ற ஓனர். அவர்கிட்ட போய் இந்த லீஸை ரினியூ பண்ண வேண்டி வேறு. அப்போ அவர் ஒரு டிமாண்ட் பண்ணுவார். அப்போ அவருக்கு நாங்கள் ஒரு லாபத்தில் ஒரு சிறிய பகுதி கொடுத்துத்தான் அந்த லீஸை ரினியூவல் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ கூடுதலான மக்கள் ஃப்ரீ ஹோல்டாக எடுக்கும்போது அந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்கா. அப்போ ஒரு சில மக்கள் ஃப்ளாட்டுகளை வாங்கும்போது அநேகமாக பிரித்தானியாவில் இருக்கிற 95% ஃப்ளாட் வந்து லீஸ் ஹோல்டர் தான் இருக்குது.
ம்
95%. ஒரு 5% தான் ஷேர் ஹோல்ட் அப்படி இருக்குது. மற்றும்படி கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ளாட்டில் வந்து இப்போவும் நான் அண்மையிலேயும் ஒரு 10-20 பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் மோக்கை செய்ய வந்திருக்கிறோம். 66 65 இயர் என்று இருந்தால் அவைகளுக்கு மோக்கை செய்ய முடியாது, பேங்குகள் தர மாட்டினோம் அந்த ரீமோக்கை செய்து ரினியூ பண்ணுறதுக்கு.
ம்
அப்போ நாங்கள் திருப்பி சொலிசிட்டர் மூலமாக அந்த லேண்ட்லோட் சொலிசிட்டரோட அதுன்ற விடயங்களை கதைச்சு இந்த லீஸை ரினியூ பண்ண கேட்போம். அப்போ அந்த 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 லேண்ட்லோட் என்ன செய்வாருண்டா, 20,000 தரணும் 25,000 தரணும் என்று ஒரு டிமாண்ட் பண்ணுவார். அப்போ நாங்கள் அதை எடுத்துக்கணும். இனி கோர்ட்டுக்கு போனால் கோர்ட் ஜட்ஜ் என்ன சொல்லுவார், உதாரணத்துக்கு 25,000 ரூபா நாங்கள் அந்த லேண்ட்லோட் கேட்குறாருன்னு சொன்னால் நாங்கள் ஒரு 10,000 தரலாம்னு அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம்.
ம்
ஆனால் அவர் சொல்லுவார், இல்லை 25 தான் தரணுமெண்டு. சரி என்று நாங்கள் கோர்ட்டுக்கு ஒரு அப்ளிகேஷனை போட்டு கோர்ட்டுக்கு போனோம்னா ஜட்ஜ் ரெண்டையும் பார்த்துட்டு சொல்லுவார், ஓகே அதில் பெருமதி இதுகளை பார்த்துட்டு சொல்லுவார், ரைட் நீ ஒரு 15 கொடுன்னு சொல்லி. அப்போ கட்டாயம் கொடுத்தா தான் அதை ரினியூ பண்ண முடியும்.
ம்
கவுன்சில் ப்ராப்பர்ட்டிகள் வாங்கும்போது லீஸ் ஹோல்டில் தான் இருக்கும். அதை ரினியூ பண்ண கவுன்சில் வந்து பெரிய அளவில் டிமாண்ட் பண்ணார். கவுன்சில் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் அந்த சொலிசிட்டர் கோஸ்டுகளோடையே அநேகமான கவுன்சில் அதை ரினியூ பண்ணி தரும்.
இவ்வாறு ரினியூ பண்ணுகின்ற பொழுது எத்தனை ஆண்டுகளுக்கு அந்த ரினியூவல் இருக்கும்?
ரினியூவல் வந்து நாங்கள் அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லேண்ட்லோட்டை பொறுத்தவரையில் திருப்பி ஒரு 100 இயருக்கோ 75 இயருக்கோ அதை ரினியூ பண்ணி தருவேன்.
ம்
அப்போ அது ரெண்டாம் தரம் ரினியூ பண்ணக்குள்ள எங்களுக்கு அது ப்ராப்பர்ட்டி வந்து வேல்யூவாக இருக்கும். ஆனால் நீங்கள் லீஸ் ஹோல்டுக்கு போய்க்க அந்த 999 இயர் ஒரு லீஸ் இருக்குது, லாங் லீஸ்.
ம்
அது வந்து கிட்டத்தட்ட ஃப்ரீ ஹோல்ட் மாதிரி அப்படியானது எடுக்கலாம்.
ம்
அல்லது 250 இயர்ஸ் இருக்கு, 175 200 இயர் இருக்கு. அப்படி சில லீஸுகள் எங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
ம்
ஏனென்று சொன்னால் நாங்கள் எடுத்து போட்டு ஒரு 2-3 வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு 50,000 75,000 வச்சு அதை விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
பாயரும் வந்து வாங்குவினோம். ஏனென்றால் அந்த லீஸ் வந்து லாங் லீஸாக இருக்குது. இப்போ 100 கீழே போகும்போது மிக கவனமாக எங்கட மக்கள் அந்த லீஸ் விடயத்தில் இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் அவைகளுக்கு அந்த லாபத்தில் இன்னொரு ஆளுக்கு பங்கு கொடுக்க வேண்டியா இருக்கு. இவன் முதல் போடினா இவை வாங்கினா அவர் லீஸ் ஹோல்டர் என்ற ரீதியில் அவர் லீஸை ரினியூ பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பங்கு அவருக்கு நாங்கள் கொடுத்துத்தான் அதை ரினியூ பண்ண வேண்டி இருக்கும். ஆகவே அதில் கவனமாக இருக்கணும். அதே வேளையில் இந்த ஃப்ரீ ஹோல்டுன்றதில் நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் லேண்ட் எங்களுக்கு தான், அதாவது அதில் யாருமே எந்த விதமான உரிமையும் கோர முடியாது.
ம்
அதான் ஃப்ரீ ஹோல்ட். ஆனபடியாக எங்களோட மக்கள் வீடு வாங்கும்போது முதல் தரம் வீடு வாங்குறவர்கள் கவனமாக இருக்க வேணும். ஃப்ரீ ஹோல்டாகத்தான் 2 பெட்ரூம் ஹவுஸாக இருக்கட்டும், 3 பெட்ரூம் ஹவுஸாக இருக்கட்டும், எப்படியாக இருந்தாலும் அதை ஃப்ரீ ஹோல்டாக வாங்க பார்க்க வேணும். ஏன்னு சொன்னால் முழுமையான லாபத்தை நாங்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அத்தோட அந்த முதற்தரம் வீடு வாங்குறவே நான் திரும்ப திரும்ப என்னென்னு சொல்கிறது ஊக்குவிக்கிறது காரணம் என்னன்னு சொன்னால், எதிர்காலத்தில் அவைகள் வந்து வீடுகளை என்னென்னு சொல்கிறது வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்போ அவைகள் தொடர்ந்து டெனண்டாக தான் இனிமேல் காலத்தை போக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்
அப்போ அந்த வகையில் அவைகள் இப்போ ஒரு வீட்டை வாங்கி விடுவனமாக இருந்தால் அவைகளுக்கு நாளைக்கு 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் இருக்கும்போது அவைகளுடைய படிப்புகள், அவைகளுடைய எதிர்காலங்கள், இந்த வீட்டில் இருக்கிற எக்குட்டி அவைகளை காப்பாற்றிக்கொள்ளும்.
ம்
கூடுதலாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தமிழ் மக்களை பொறுத்தவரையில் கூடுதலாக அவைகளுடைய குடும்ப என்னென்னு சொல்கிற குடும்பத்தின் வருமானம் அவைகளுக்கு வருகிற செலவுகளோட போயிடும். அந்த வீட்டில் இருக்க எக்விட்டி தான் அவர்களுக்கு வந்து ஒரு கடையை வாங்குறதுக்கு, ஒரு வீட்டை வாங்குறதுக்கு அவர்களுடைய பொருளாதாரத்தை சரியான வழிக்கு கொண்டு வர்றது. ஆகவே இந்த முதற்தரம் இன்னும் வீடு வாங்காமல் இருப்பினமாக இருந்தால் அவைகள் என்ன விதப்பட்டாலும் கஷ்டத்தோட கஷ்டமாக ஒரு சொந்த வீட்டை நிச்சயமாக வாங்க வேணும். ஏனென்று சொன்னால் எதிர்காலத்தில் எல்லாமே அதை டைட் பண்ணிக்கொண்டு வரையணும். அதாவது மணி லோண்டரிங் லோன்னு சொல்லி அந்த டிப்பாசிட் வர்ற விடயங்கள் எல்லாம் முன்னர் ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் இலகுவாக இருந்தார்.
ம்
அப்போ நிறைய பேர்கிட்ட நாங்கள் உதவிகளை கிஃப்டாக வாங்கி வீடுகள் வாங்கக்கூடிய மாதிரி நிலைமை இருந்தது. இப்போ வந்து இந்த மணி லோண்டரிங் லோ வந்து கடுமையாக்கப்பட்டிருக்கு. அதாவது 2 பேர் 3 பேருக்கு மேலே கிஃப்ட் கொடுக்க முடியாது. அதோடு அவைகளுக்கு எங்கேருந்து காசு வந்தது, அவைகளோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், அவைகளோட ஐடி, இப்படியான பல விடயங்களை கொடுக்க வேணும். அப்போதான் அந்த மணி லோண்டரிங் லோவுக்கு அது சரியாக பொருந்தும். அதோடு இந்த நிறைய வங்கிகள் வந்து இந்த கிஃப்ட் டிபாசிட் எல்லாம் இப்போ ஏற்கினம் இல்லை. அவைன்ற அந்த அக்கௌண்டில் குறைஞ்சது 6 மாதமாவது அந்த டிபாசிட் இருக்க வேணும் என்ற ஒரு விடயம் இருக்குது.
ம்
அப்படி இல்லைன்னா அவைகளுக்கு காசு எங்கேருந்து வந்தோன்னு சொன்னால் அதுக்கான முழு எவிடன்ஸுகளையும் நாங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதான் இந்த மணி லோண்டரிங் லோ. அப்போ அது கடுமையாக்கப்பட்டு இப்போ இருக்குது. ஆகவே எங்களோட மக்கள் எங்களோட வந்து சந்திக்கும் போது, எங்களோட வந்து இந்த விடயங்கள் சம்பந்தமாக நேரடியாக கதைக்கும் போது நாங்கள் அந்த சட்ட ரீதியாக அவைகள் எப்படி இந்த விடயத்தை கையாளலாம் என்ற விடயங்களை நாங்கள் எங்களோட மக்களுக்கு தெரிவிப்போம். அதை எடுத்து அவைகள் அதுக்கேற்ற மாதிரி சில விடயங்களை செய்வினமாக இருந்தால் வீடை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அப்படியான உதவிகளை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் எங்களோட மக்களுக்கு. ஆகவே முதல் தரம் வீடு வாங்குறவர்கள் எங்களோடு மிக விரைவாக தொடர்பு கொள்ளும் போது குறைஞ்ச வருமானம் இருந்தாலும் அந்த வீட்டை நீங்கள் வாங்கி வாடகை கொடுக்குற மாதிரி ஒரு விடயத்தை செய்து பின்னர் ஒரு 3 மாதம் சரியான சலரியை போட்டு நீங்கள் இருக்க போறேன் என்ற ஒரு விடயத்துக்கு வரலாம். ஆகவே நீங்கள் முதல்ல அந்த வீட்டை வாங்கும்போது என்னென்னு சொல்றதுன்னா அந்த வீட்டை வாங்கிடுவோம், எங்களோட பேரில் ஏதோ ஒரு வகையில் வாங்கிடுவோம். வீட்டை வாங்கி வாடகை கொடுக்குறன்ற ஒரு சட்டம் அப்படி சொல்லிக்கல, அதுக்கேற்ற மாதிரி நான் போயிடுவோம்.
ம் ம்
போய் அந்த வீட்டை வாங்கிடுவோம். வாங்கி போட்டு ஒரு 6 மாதமோ அல்ல ஒரு வருஷமோ நாங்கள் ரெண்ட் கொடுக்குறோம். கொடுத்து போட்டு பிறகு ஒரு 2-3 மாதம் எங்களுக்கு சலரி கூடுதண்டு பட்சத்தில் நாங்கள் பேங்குக்கு அறிவித்து இப்படி எங்களுக்கு சரியான சலரி வருது, நாங்கள் முதல் அந்த வீட்டை வாங்கி வாடகையை கொடுத்து நாங்கள் இப்போ இருக்க போகிறோம் ரெண்டு பேங்குக்கு இன்ஃபார்ம் பண்ணி எங்களோட சில என்னென்னு சொல்கிற வருமானங்களை காண்பிச்சு அந்த இதை மாற்றிக்கொள்ளலாம். அப்போ அப்படியான வழியெல்லாம் இலகுவான வழி வீடு வாங்குறதுக்கு.
அதாவது நீங்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கின்ற விடயம் என்பது லீஸ் ஹோல்ட், ஃப்ரீ ஹோல்ட். அப்ப இதில் ஃப்ரீ ஹோல்டாக ஒரு வீடு வாங்கும் பொழுது இருக்கின்ற நன்மைகள் என்ன என்பதையும், லீஸ் ஹோல்டாக ஒரு வீட்டை வாங்குகின்ற பொழுது அதில் இருக்கின்ற தீமைகள் அல்லது அசௌகரியங்கள் என்ன என்பவை பற்றி நீங்கள் இப்பொழுது தெளிவாக விளக்கி இருக்கின்றீர்கள். ஆகவே இதனை அவதானித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் வீடு வாங்க வேண்டும் என்று எண்ணியதும் நீங்கள் இன்னும் பல விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் வீட்டை நீங்கள் வாங்குவதற்கு இலகுவான வழிமுறைகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதற்கு ரெய்னஸ் லேனில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட்டுக்கு நீங்கள் நேரடியாக வருகை தரலாம். உங்களோடு ராஜன் அவர்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் இருந்து பேசுவதற்கு தயாராக இருக்கின்றார். நாங்கள் வந்தாலும் அப்படித்தான், நீங்கள் வந்தாலும் அப்படித்தான், அவர் பேசுவதற்கென்றே இருக்கின்றார். இதிலே இப்பொழுது இந்த வட்டி வீதம் தொடர்பாக இப்பொழுது வெளிவந்திருக்கின்ற விடயம் என்ன? மிக மிக
நல்ல நல்ல விஷயம் வரப்போகிறத நீங்கள் முன்கூட்டியே கேட்குறீங்க. என்னென்னு சொன்னால் இந்த வார மாதம் 6ஆம் தேதி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தன்னுடைய பேஸ் ரேட்டை குறைக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கணும்.
அதாவது வருகின்ற மாதம் என்று சொல்கின்ற பொழுது பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி.
அநேகமாக 6ஆம் தேதி. அப்போ பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து ஒரு 0.25% நாங்கள் ஏற்கனவே இதை வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், ஜனவரியில் குறைப்பினம் என்று சொல்லி. அப்போ இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எவ்ரி அந்த மந்த் அவை இந்த சேஞ்ச் பண்ணுற டைம் வந்து இப்போ இந்த ஜனவரியில் வர இல்லை. அப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி வருகிறது. அப்போ 6ஆம் தேதி அந்த பேஸ் ரேட்டை வந்து 4.5 கொண்டு வரணும்.
ம்
4.5 கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால் அந்த இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் என்ற விடயம் இந்த நாட்டில் வந்து அதிகரிச்சுண்டு போனது. இப்போ அண்மையில் ஒரு கொஞ்சம் குறைஞ்சு ஒரு லெவலுக்கு வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4.5ல் அந்த பண வீக்கம் இன்ஃப்ளேஷன் இருக்குது. அந்த வகையில் அதை 2% கொண்டு வரணும். அது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து டார்கெட். அந்த வகையில் இவியல் வந்து 4.5 கொண்டு வந்துச்சுனோம்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் அந்த இன்ஃப்ளேஷனை பணவீக்கத்தை குறைக்க முடியும். அதோடு அங்கால ஒரு 2-3 மாதம் போக அல்லது அடுத்தடுத்த மாதங்களில் இன்னொரு குவார்டர் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ இந்த வருடம் நாங்கள் 4 தரம் அல்லது 4 தரம் நாங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த குவார்டர் குவார்டராக குறைச்சி கொண்டு வந்து அநேகமாக 3.75 கொஞ்ச நாளைக்கு அந்த வட்டி வீதம் இருக்குமென்று நான் எண்ணுகிறேன். ஏன்னு சொன்னால் அந்த பொருளாதார விடயங்களை பார்க்கும்போது பண வீக்கத்தை குறைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆகவே அதற்காக வேண்டி இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு 3.75க்கு வந்துட்டு பேஸ் ரேட்டுண்டா கூட மோர்கேஜ் லேண்டர் குறைப்பினமாண்டா அது கேள்விக்குறிதான். இப்போ நீங்கள் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து 4.5க்கு வந்துட்டா சில வங்கிகள் தான் கொஞ்சம் குறைக்கும், சில வங்கிகள் இன்னும் கூட்டிக் கொண்டு போகணும். இப்போ அப்படியான ஒரு விடயம் இருக்குது. ஆகவே நாங்கள் என்னன்னு சொன்னால் அந்த அதுகள் நாங்கள் அதாவது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து குறைக்குதுன்றதுக்காக வேண்டி வங்கிகள் வட்டி வீதத்தை குறைப்பினமான்றது ஒரு கேள்விக்குறிதான். நாங்கள் பொறுத்திருந்து தான் அதை பார்க்க வேணும். அதுக்கான விடையை இப்போ கூற முடியாது. என்று சொன்னால் வங்கிகள் வந்து அவைகளுடைய பிளான் என்னன்னு சொன்னால் தாங்கள் ஒரு 0.25% கூட்டுற இதில் இருக்கணும். ஏன்னா பணவீக்கம் கொஞ்சம் அதிகரிச்சுன்னு போகிறதால வங்கிகள் தங்களுடைய வட்டி வீதத்தை கூட்ட இருக்கணும். ஆனால் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து குறைச்சி கொண்டு போகுது. ஆகவே சில வேளைகளில் சில வங்கிகள், அதாவது ஹை ஸ்ட்ரீட் லேண்டர்னு சொல்லப்படுற வங்கிகள் வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற வங்கிகள் இப்பவே கூட்ட துவங்கிட்டன. ஏனெண்டா வார 6ஆம் தேதி 0.25% குறைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இப்பவே தங்களோட வட்டி வீதத்தை கூட்ட துவங்கிட்டன.
சரி, நிறைவாக நாங்கள் கடந்த முறை பேசிய விடயம்தான் பிப்ரவரி மாதம் வந்துவிட்டது. இருப்பது இரண்டே இரண்டு மாதங்கள். இந்த 2 மாதங்களுக்குள் வீடு வாங்க விரும்புகின்றவர்கள், வீடு வாங்க வேண்டும் என்று முயற்சிப்பவர்களுக்கு ஒரு நல்ல நாட்கள். அது எதற்காக கூறுகிறேன் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
நிச்சயமாக நிச்சயமாக
அதாவது ஸ்டாம்ப் டியூட்டி இல்லாமல் நீங்கள் வீடுகளை வாங்குவதற்கு இந்த 2 மாதங்கள் இருக்கின்றன.
நிச்சயமாக நிச்சயமாக
ஆகவே அந்த மாதங்களை எங்களுடைய மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது பற்றி உங்களோடு பேசியிருக்கின்றார்களா?
நிச்சயமாக நிச்சயம் நிறைய பேர் கோல் பண்ணியிருக்கணும். இந்த வட்டி வீத இந்த அதாவது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட்டோட இந்த ஸ்டாம்ப் டியூட்டி பிரச்சனையும் கதைச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், இப்போ முதலாம் தேதி ஏப்ரல்ல இருந்து உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்குறீங்கன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் டைம் பாயர் முதல் தரம் வீடு வாங்குறவருக்கு வந்து 10,000 ரூபாய்க்கிட்ட ஸ்டாம்ப் டியூட்டி வருது. 6 லட்சத்துக்கு வீடு வாங்குறவருக்கு வந்து 20,000 ரூபா ஸ்டாம்ப் டியூட்டி வருது. இது வந்து ஒரு என்னென்னு சொல்றது, சரியான ஒரு முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முதல் தரம் வீடு வாங்குறவே அரசாங்கம் ஊக்கப்படுத்து. தற்போதைய நிலவரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கமே முதல் தரம் வீடு வாங்குறவையே கடுமையாக்கி கண்டு வருது. இந்த ஸ்டாம்ப் டியூட்டியை முதல் தரம் வீடு வாங்குறவர்களுக்கு அதிகரிப்பது என்பதை வந்து ஒரு ஒரு என்னென்னு சொல்றது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். என்னென்னு சொன்னால் அவையில் ஒவ்வொரு ஒருத்தரும் சொந்த வீட்டுக்கு ஆளாகணும்னு நாங்கள் முயற்சி செய்துன்னு இருக்கிறோம்.
ம்
அந்த வகையில் ஒரு 6 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு 20,000 ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறோம்னா அவருக்கு கடுமையாக போயிடும். அப்போ அப்படியான ஒரு பிரச்சனை இருக்குது. ஆகவே பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளேயும் இந்த 8 வாரத்துக்கேயும் வீடு வாங்குறவர்கள் 425 வரையும் ஸ்டாம்ப் டியூட்டி இல்லை. அதுக்கு மேலேயும் ஒரு கொஞ்சம் தான் வரும்.
ம்
5 லட்சம் ரூபா வாங்குற 6 லட்சம் ரூபாய் வாங்குறவைக்கு ஒரு என்னென்னு சொல்றது 3000 ரூபா 6000 ரூபா இப்படி ஒரு மட்டும் ஒரு சின்ன சின்ன வித்தியாசத்தில் வரும். மற்றும்படி இந்த பெரிய அளவில் இல்லை. ஆனால் ஏப்ரலுக்கு பிறகு ஸ்டாம்ப் டியூட்டி ஹெவியாகத்தான் இருக்குது. ஆனால் அதுக்காக வேண்டி வீடு மலியும் இல்லை. ஏன்னு சொன்னால் வீடு மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு இல்லை.
ம்
அதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பாயர் மார்க்கெட்டில் இருக்கிற வாங்குறதுக்கு, ஆனால் வீடு மார்க்கெட்லேயே இல்லை. என்னட்டே நிறைய பேர் வந்து கேட்டிருக்கணும், வீடு இருக்கா வீடு இருக்கான்னு சொல்லி. ஸோ அப்போ அந்த வகையில் பார்க்கக்குள்ள உண்மையாகவே இந்த வீடுகள் மார்க்கெட்டில் தற்போது குறைவாகத்தான் மார்க்கெட்டுக்கு வருகிறது. அதால் வந்து அந்த பாயர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ கூடுதலாக போட்டியாக வாங்குறதுல நிறைய பேர் எங்களோட தமிழ் மக்களை பொறுத்தவரையில் நிறைய பேர் வீடுகள் வாங்கிக்கொண்டு இருக்கணும். முதல் தரம் வாங்குறவர்களுக்கு நாங்கள் மேக்சிமம் சட்ட ரீதியாக என்ன செய்யலாம் எங்களோட அனுபவத்தை வச்சு அவைகளுக்கு பெரும் உதவிகளை செய்து அந்த வீட்டை வாங்குறதுக்கான உதவிகளை நிறைய செய்து இருக்கிறோம்.
நல்லது. வட்டி வீதம் குறைகிறது. ஸ்டாம்ப் டியூட்டி இன்னும் இரண்டே இரண்டு மாதங்கள் தான் நீங்கள் செலுத்தாமல் வீட்டை வாங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே புதிய நல்ல தகவல்களை உங்களுக்கு எப்பொழுதுமே வழங்கி கொண்டிருப்பவர்கள் Sri estate agent, Rayners Lane, London. Rayners Lane தொடருந்து நிலையத்திற்கு வந்தால் நீங்கள் இங்கே மிக இலகுவாக வந்து சேரலாம். இங்கு வந்தால் போதும், நீங்கள் வீடு வாங்குவது என்பதை நிச்சயமாக நீங்கள் முடிவு செய்து கொள்வீர்கள் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
சரி, இன்றைய உரையாடலை நாங்கள் இத்தோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த உரையாடலில் இன்னும் புதிய விடயங்கள் வீடு வாங்குவது தொடர்பாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். மிக்க நன்றி ராஜன் அவர்களே.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner.